Hi friends, welcome back to channel. இன்றைக்கி ஒரு பர்ஃபெக்ட் ப்ரௌனி பார்க்க போகிறோம். இது வந்துட்டு ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கிராம் கிட்ட வெயிட் நமக்கு வரும். அதுக்கான மெஷர்மெண்ட் நான் உங்களுக்கு சொல்கிறேன். பட்டர் வந்துட்டு forty five grams, dark chocolate வந்துட்டு எயிட்டி ஃபைவ் கிராம்ஸ் கிட்ட எடுத்திருக்கேன். ரெண்டையும் டபுள் பாயிலிங் மெத்தடில் மெல்ட் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்துட்டு நம்ம எலக்ட்ரிக் பீட்டர் யூஸ் பண்ண வேண்டாம், ஹேண்ட் பிளெண்டரே போதும். கொஞ்சமாக தானே செய்கிறோம். ஸோ ரொம்பவே டேஸ்டியாக க்ரிங்கிள் டாப்போடு வந்துருந்துச்சு. ஒருத்தவங்க டூ ஃபிஃப்டி கிராம் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு வந்துட்டு ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி கிராம்ஸ் நம்ம எக்ஸ்ட்ரா கொடுப்போம், மீதி வந்துட்டு வீட்டுக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு த்ரீ ஹண்ட்ரட் கிராம்ஸ் கிட்ட வர மாதிரி பண்ணியிருந்தேன். அதனுடைய மெஷர்மெண்ட் தான் சொல்கிறேன். ரொம்பவே சூப்பராக வந்துருந்துச்சு. ஸோ கரெக்டாக மெஷர்மெண்ட்ஸ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மெல்ட் பண்ணும்போதே ஒரு ninety five grams of white sugar நான் பொடி பண்ணி வச்சுக்கிட்டேன். நீங்கள் வந்துட்டு பட் ப்ரௌன் சுகர் சேர்த்து செய்யலாம், இல்லை ரெண்டையும் பாதி பாதியாக பிரிச்சுக்கோங்க. நைட்டு வந்துட்டு செய்ய ஸ்டார்ட் பண்ணும்போது பதினொன்று, முடிக்கும்போது வந்துட்டு ஒரு லெவன் ஃபார்ட்டி ஃபைவ் கிட்ட ஆயிடுச்சு. இப்போது வந்துட்டு ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துட்டு அதில் வந்துட்டு ஒரு ninety five grams of white sugar வந்துட்டு நான் பொடி பண்ணி சேர்த்துருக்கேன். ஸோ இது வந்துட்டு நம்ம ஆர்டர் கொடுக்கறதுனால அவங்க ஒயிட் சுகர் ப்ரிஃபர் பண்ணதுனால செஞ்சிட்டோம். நீங்கள் இதே ப்ரௌன் சுகர் கேட்டாலும் ஓகே. இது வந்துட்டு சிதம்பரத்தில் ஹோம் பேக்கிங்கை தான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப கம்மியான ப்ரைஸில் ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் பண்ணி கொடுக்குறோம். எல்லா இன்க்ரீடியன்ஸுமே வந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு இது குவாலிட்டி தான் யூஸ் பண்ணுறோம். ஆஃப் கேஜி வந்துட்டு டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு பண்ணுறோம். எல்லா ஊருக்கும் தமிழ்நாடு ஃபுல்லாக அவைலபிள் உண்டு. சிதம்பரம் வந்துட்டு ஃப்ரீ ஷிப்பிங் உண்டு. இப்போது அந்த முட்டை வெண்ணிலா எசன்ஸ் ப்ளஸ் சர்க்கரை நல்லா மிக்ஸ் ஆகணும். சர்க்கரை வந்துட்டு நல்லா கரையணும், அப்போ தான் அதனுடைய டேஸ்ட் ஃபுல்லாக கிடைக்கும் நமக்கு. ஸோ நீங்கள் நல்லா பீட் பண்ணிக்கோங்க. எலக்ட்ரிக் பீட்டர் வச்சு பண்ண வேண்டாம், இதுலேயே ஹேண்ட் பிளெண்டர்லேயே பண்ணுங்கள். இப்போது நம்ம டார்க் சாக்லேட் பட்டர் மெல்ட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போது திரும்பவும் நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். நான் வந்துட்டு ஸ்பேச்சுலா வச்சு சுத்தமாக சாக்லேட் பாத்திரத்தில் இல்லாமல் எல்லாத்தையுமே நல்லா இது பண்ணிட்டேன். ஸ்பேச்சுலாவால் தான் அந்த மாதிரி பண்ண முடியும். ஸோ ஸ்பேச்சுலா யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ திரும்பவும் வந்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். நான் வந்துட்டு ஒரு sixty grams of maida, டெ fifteen grams of cocoa powder எடுத்து வச்சுருக்கேன். மெஷர்மெண்ட் பக்கத்தில் வெயிட் மிஷின் வச்சுட்டு எல்லாமே மெஷர்மெண்ட் பண்ணி தான் போடுறேன். ப்ரௌனியை பொறுத்த வரைக்கும் நம்ம கரெக்டான மெஷர்மெண்ட்ஸில் வந்துட்டு பண்ணோம்னா தான் அதனுடைய டேஸ்ட் கரெக்டாக வரும். ஸோ இப்போ வந்துட்டு சலிச்சு எடுத்துக்கலாம், இல்லைன்னா லம்ஸ் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நல்லா சலிச்சு எடுத்துகிட்டு லம்ஸ் இல்லாமல் நல்லா மிக்ஸ் கொடுக்கணும். மாவையும் கொக்கோ பவுடரையும் நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு நட்ஸ் வேணுன்னா நட்ஸ் போட்டுக்கலாம், இல்லை dark chocolate, white chocolate, milk chocolate எதில் வேணுமோ பண்ணிக்கலாம். சேம் மெஷர்மெண்ட்டை யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா மேலே வந்துட்டு பாதாம் அப்புறம் கேஷ்யூ அந்த மாதிரி வச்சும் பண்ணிக்கலாம். நம்ம இதுலேயே வந்துட்டு பாதாம் முந்திரி அரைச்சி நம்ம செய்யலாம். ஸோ ப்ரௌனியை பொறுத்த வரைக்கும் எல்லாமே கஸ்டமைஸ்டு தான். இப்போது நல்லா மிக்ஸ் கொடுத்துட்டு டென் மினிட்ஸ் வந்துட்டு ஓடிஜியை ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது கேக் டின்னில் பட்டர் ஷீட் சேர்த்துட்டு நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கிற பேட்டர் சேர்த்துக்கலாம்.
பேட்டர் சேர்க்கும்போது பட்டர் ஷீட் வந்துட்டு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இல்லைனா கீழே பட்டர் மாவு படும்போது கொஞ்சம் பச்சையாக இருக்க மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருந்தால் தான் நல்லா ஹீட் ஆகி நமக்கு டீமோல்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போது பேட்டர் சேர்த்துட்டு கொஞ்சமாக டார்க் சாக்லேட் குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி போட்டுட்டு அது மேலேயே வந்துட்டு முந்திரியும் போட்டிருக்கேன். இதை வந்துட்டு நம்ம twenty five to thirty minutes bake பண்ணி எடுக்க போகிறோம். டென் மினிட்ஸ் ஏற்கனவே ப்ரீ ஹீட் ஆகிருக்கு. So twenty five to thirty minutes போதும். நான் எடுத்துகிட்டு டீமோல்ட் பண்ணதான் கொஞ்சம் கஷ்டமாச்சு. ஏன்னா ரொம்ப சாஃப்ட்டு, அதை அழகாக பீஸ் போட்டு கொடுக்கணுமே அப்படின்ற கவலையிலேயே பீஸ் போட்டு டூ ஃபிஃப்டி கிராமுக்கு ஒரு டுவெண்ட்டி கிராம் சேர்த்து கொடுத்துட்டு இது வீட்டுக்கு வச்சுக்கிட்டேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ்.